கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாம் உலகப் போரின் போது ஒரு சிறிய தீவின் மீது ஜெர்மானிய படைகள் தாக்குதலை தொடர்ந்தன. அந்த தீவில் உள்ள இரண்டு மூன்று கிராமங்களில் உள்ள மக்கள் ஜெர்மானிய படைகளை எதிர்த்து போரிட்டார்கள். ஆனாலும் ஜெர்மானிய படையை மேற்கொண்டு அவர்களை சுட்டுக் கொன்றது. போர் முடிந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நிகழ்ச்சி நடைபெற்ற போது ஆறு வயதாக இருந்த ஒரு சிறுவன் வளர்ந்து உயரிய கல்வி கற்று ஒரு பல்கலைக்கழகத்திலே சமாதான கல்வித்துறை என்ற பிரிவிலே அவன் பேராசிரியராக உயர்ந்தான். ஒரு சமயத்துல ஒரு பத்திரிகையாளர், மனித வாழ்வின் மொத்த பொருள் என்ன, மனிதன் எதற்காக வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது இவர் சொன்னார், அந்த ஜெர்மானிய படைகள் கொலை வெறியோடு தங்களை எதிர்த்த ஆயுதமில்லாத அநேக மக்களை கொன்று குவிக்கும் போது நானும் அங்கிருந்தேன். அதனுடைய சீரியஸ்னஸ் எனக்கு அப்பொழுது தெரியவில்லை. நான் விளையாட்டு சிறுவனாக ஜெர்மானிய படை அங்கிருந்து போன பிறகு அங்கே ஒரு ஜெர்மானிய இராணுவ அதிகாரியின் பைக்கில் உள்ள கண்ணாடி உடைந்து கிடந்தது. அதிலே ஒரு பெரிய பீஸை நான் எடுத்து அதை வட்டமாக வரும்படியாக தரையிலே தேய்த்து அதை ஒரு விளையாட்டு பொருளாக்கி கொண்டேன். அதை கொண்டு அநேக வீடுகளுக்குள்ளே ஒளி அடித்தேன். இருளான அநேக இடங்களிலே இந்த ஒளியை அடித்து பார்த்து நான் விளையாடினேன். என்னுடைய விளையாட்டுச் சிறுவர்கள் மத்தியிலே அது ஒரு மிகப்பெரிய விலையேறப்பெற்ற பொருள். அதை கொண்டு எப்படி ஒளி வீசுகிறேன் பாருங்கள் என்று அவர்களுக்கெல்லாம் காட்டிக் கொண்டிருந்தேன். இப்போது நினைத்து பார்த்தால் ஒரு சிறிய கண்ணாடியினாலே இருளான ஒரு பகுதி எப்படி வெளிச்சம் பெறுகிறது? கண்ணாடியிலே வெளிச்சம் இல்லை, ஆனால் அது மற்ற வெளிச்சத்தை பிரதிபலித்து இருளான இடத்திலே வெளிச்சம் கொடுக்கிறது. இதே போல் மனிதன் கடவுளிடத்திலிருந்து பெற்ற தன்னுடைய ஒளியை மற்றவர்களுக்கு காட்டினால் எப்படி இருக்கும்? தேவை உள்ளவர்களுக்கு எல்லாம் பெற்றுக்கொண்டவர்கள் வெளிச்சம் காட்டினால் எப்படி இருக்கும்? உதவி செய்தால் எப்படி இருக்கும்? தன்னால் முடிந்ததை ஒரு கண்ணாடி துண்டு செய்கிறதே, மனுஷனும் தன்னால் முடிந்ததை மற்றவர்களுடைய நலனுக்காக ஏதாயிலும் செய்ய வேண்டும். அதுதான் வாழ்வின் பொருள், அதுதான் உருப்படியான வாழ்க்கை. எனவே நாங்கள் சமாதான பிரிவிலே அதைத்தான் சொல்கிறோம். உங்களால் இந்த சமூகத்துக்கும் நலிவடைந்தோருக்கும் ஏழைகளுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் என்ன நன்மை கிடைத்தது? ஏதாயிலும் செய்து கொண்டே இருங்கள். இதைத்தான் நாங்கள் கற்பிக்கிறோம் என்று சொன்னார். ரோமர் பதினஞ்சு ரெண்டு, நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். ஒன்னு கொரிந்தியர் பத்து இருபத்தி நாலு, ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேடக்கடவன். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை போல் பிறனையும் நேசி என்று கற்பித்தார். அவருடைய அடியார்கள் சொல்லுகின்றார்கள், பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான ஏதாகிலும் ஒன்றை செய்யுங்கள், தனக்கானவைகளையே எப்பொழுதும் நாடிக்கொண்டிராதீர்கள்.
ஆம், மனிதன் சமூகமாய் வாழ்வதன் பொருள் என்ன? அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் கட்டளையிடுகிறார்கள். மற்றவர்களை குறித்த கரிசனை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அதுதான் சமூக அமைப்பு. இல்லை என்றால் அது தனித்து வாழும் விலங்குகளுக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை. எனவே நம்முடைய சகோதர சகோதரிகள், திருச்சபையின் அங்கத்தினர்கள் ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய சரீரத்திற்குரிய தேவைகளை நாம் அறிந்து அவர்களுக்கென்று ஏதாயிலும் செய்வோமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.